வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு முக்கியமான தீர்ப்பு பற்றிய பதிவு செய்கிறேன். மோசடி பத்திரம் ரத்து சட்டம் செவன்டி செவன் ஏ விசாரணை செய்ய தடை இல்லை என டிவிஷன் பெஞ்ச் ஆர்டர் போடப்பட்டது. அந்த ஆர்டர் சம்பந்தமான தீர்ப்பை பற்றி பார்க்கலாம். மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற டிவிஷன் பெஞ்ச் மோசடி பத்திரம் ரத்து செய்வதற்காக தமிழக அரசு கொண்டு வந்துள்ள புதிய சட்டத்தில் கொண்டு வந்துள்ள அமெண்ட்மெண்ட்ஸ் பற்றிய பிரிவு செவன்டி செவன் ஏவின் கீழ் விசாரணை செய்வதற்கு தடையில்லை என்ற உத்தரவை பிறப்பித்துள்ளது. இந்த வழக்கின் சாராம்சத்தை முழுமையாக பார்ப்போம். தொடர்ந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை கொடுங்க. வாங்க தீர்ப்பை பற்றி பார்ப்போம். முதலில் இந்த வழக்கு உடைய மனுதாரர் முருகேசன் அவருடைய சொத்தின் மீது மோசடியாக கடந்த ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று ஒரு மோசடி பத்திரம் ஏற்படுத்தப்படுகிறது என மேற்படி அந்த மோசடி பத்திரம் ரத்து செய்வதற்காக இந்த மனு மனுதாரர் பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மாவட்ட பதிவாளர் அவர்களிடம் ஒரு புகார் மனு செய்கிறார். மேற்படி அந்த புகார் மனு மீது மாவட்ட பதிவாளர் அவர்கள் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. காரணம், சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஒரு வழக்கில் இந்த பிரிவு செவன்டி செவன் ஏவின் கீழ் நடவடிக்கை எடுப்பதற்காக இடைக்கால உத்தரவு பிறப்பித்து மேற்படி இந்த பிரிவு செவன்டி செவன் ஏ சம்பந்தமான அனைத்து ரெட் வழக்குகளையும் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றி சென்னை உயர்நீதிமன்றத்தில் லார்ஜர் பெஞ்ச் லார்ஜர் பெஞ்சில் அனைத்து ரெட் வழக்குகளும் இணைக்கப்பட்டுள்ளது. மேற்படி இந்த சட்டமானது நடைமுறைக்கு வந்த நாளான பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் அதற்கு பிறகு ஏற்படுத்தப்பட்டுள்ள மோசடி பத்திரங்களை மட்டும் ரத்து செய்யலாமா அல்லது சட்டம் அமுலுக்கு வருவதற்கு முன்பே மோசடியாக பதிந்த பத்திரங்களையும் ரத்து செய்ய முடியுமா என்பதை லார்ஜர் பெஞ்சுக்கு மேற்படி அனைத்து வழக்குகளையும் மாற்றி உத்தரவிட்டு அதுவரையில் இந்த பிரிவு செவன்டி செவன் கீழ் எவ்வித விசாரணையும் மேற்கொள்ளக்கூடாது என உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன் அடிப்படையில் பதிவுத்துறை தலைவர் அவர்களும் பிரிவு செவன்டி செவன் ஏவின் கீழ் விசாரணை அலுவலராக உள்ள மாவட்ட பதிவாளர் அவர்கள் லார்ஜர் பெஞ்ச் முடிவு வரும் வரை எந்தவிதமான விசாரணையும் மேற்கொள்ளக்கூடாது என அறிவுறுத்தப்படுகிறது எனவும், இந்த அறிவுரை பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னர் பதிவு ஆவணங்கள் மற்றும் பின்னர் பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களுக்கும் பொருந்தும் என தெரிவிக்கப்படுகிறது என்றும் பதிவுத்துறை தலைவர் அவர்கள் அனைத்து மாவட்ட பதிவாளர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கையை அனுப்பியிருந்தார். அந்த அடிப்படையில் இந்த வழக்கின் உடைய மனுதாரர் பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று ஒரு புகார் மனு கொடுத்து இருந்ததால் அவருடைய புகார் மனுவும் விசாரணை செய்யாமல் நிலுவையில் வைக்கப்பட்டிருந்தது. இதனை எதிர்த்த அந்த மனுதாரர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரெட் வழக்கு பதிவு செய்திருந்தார். மேற்படி விசாரணை மேற்கொண்டு தன்னுடைய சொத்தின் மீது பதியப்பட்டுள்ள அந்த மோசடி பத்திரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரெட்டு வழக்காக தாக்கல் செய்து இருந்தார். மேற்படி அந்த ரெட்டு வழக்கை தனி நீதிபதி அவர்கள் தள்ளுபடி செய்து விட்டனர். காரணம், இந்த பிரிவு செவன்டி செவன் ஏவின் கீழ் அனைத்து வழக்குகளும் லார்ஜர் பெஞ்சில் நிலுவையில் இருந்து வருவதால் தற்போது இந்த வழக்கை விசாரணை மேற்கொள்ள முடியாது என்று கூறி அந்த தனி நீதிபதி இந்த மனுதாரர் தாக்கல் செய்த ரெட்டு வழக்கை தள்ளுபடி செய்துவிட்டார். மேற்படி அந்த தள்ளுபடி செய்யப்பட்ட உத்தரவை எதிர்த்து இந்த மனுதாரர் ரெட்டு அப்பீலாக இரண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு முன்பாக மேல்முறையீடு செய்துள்ளார். இந்த மேல்முறையீட்டில் தான் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசு கொண்டு வந்துள்ள பதிவு சட்டம் பிரிவு செவன்டி செவன் ஏ மற்றும் செவன்டி செவன் பியின் கீழ் விசாரணை செய்வதற்கு மேற்படி லார்ஜர் பெஞ்ச் ஏதேனும் தடை விதித்துள்ளதா என்று கேட்கும்போது அரசு தரப்பில் சிறப்பு வழக்கறிஞர் அனைத்து ரெட் வழக்குகளும் லார்ஜர் பெஞ்சில் நிலுவையில் இருப்பதாகவும் இந்த தமிழ்நாடு அரசு கொண்டு வந்துள்ள சட்டப்பிரிவு செவன்டி செவன் ஏ மற்றும் செவன்டி செவன் பியின் கீழ் விசாரணை செய்வதற்கு எவ்வித இடைக்கால தடையும் விதிக்கவில்லை என்றும் இந்த சட்டம் அமுலுக்கு வந்த நாளான பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்பு ஏற்படுத்தப்பட்டுள்ள முன்பு பதியப்பட்டுள்ள மோசடி பத்திரங்களை ரத்து செய்வதற்கு மாவட்ட பதிவாளருக்கு அதிகாரம் இருக்கிறதா? இந்த சட்டம் நடைமுறைக்கு வருவதற்கு முன்பு ஏற்படுத்தப்பட்டுள்ள மோசடி பத்திரங்களை இந்த சட்டம் வந்த பிறகு ரத்து செய்ய முடியுமா என்பதை தீர்மானிப்பதற்கு மேற்படி லார்ஜர் பெஞ்சில் அனைத்து வழக்குகளும் மாற்றப்பட்டு தற்போது வரை நிலுவையில் இருந்து வருகிறது. மற்றபடி தமிழ்நாடு அரசு கொண்டு வந்துள்ள பதிவுச் சட்டம் புதிய விதியான seventy seven A seventy seven பிஐ மேற்படி சட்டத்திற்கு எதிராக ஸ்டே ஆர்டர் எதுவும் கிடையாது என்று அரசு தரப்பில் கூறப்பட்டுள்ளது. இதனை ஏற்றுக்கொண்ட மாண்புமிகு இரண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வானது லார்ஜர் பெஞ்சில் எந்தவித இடைக்கால தடையும் இல்லாத பொழுது மேற்படி சட்டம் அமுலுக்கு வருவதற்கு முன்பு ஏற்படுத்தியுள்ள மோசடி பத்திரங்களை ரத்து செய்வதற்கு இந்த சட்டத்தில் வழி இருக்கிறதா என்பதை ஆராய்வு செய்வதற்காக லார்ஜர் பெஞ்சில் நிலுவையில் இருக்கும் பொழுது இந்த சட்டம் அமுலுக்கு வந்ததற்கு பிறகு, அதாவது பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு ஏற்படுத்தியுள்ள மோசடி பத்திரங்களை இந்த சட்டத்தின் கீழ் ரத்து செய்ய முடியும் என்றும் மேற்படி பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு ஏற்படுத்தியுள்ள மோசடி பத்திரங்களை ரத்து செய்வதற்கு மற்றும் விசாரணை செய்வதற்கு லார்ஜர் பெஞ்ச் எவ்வித இடைக்கால தடையும் உத்தரவும் பிறப்பிக்கவில்லை என்றும், இந்த சட்டம் வந்த நாளான பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு ஒரு மோசடி பத்திரம் ஏற்படுத்தி இருந்தால் அந்த மோசடி பத்திரத்தை இந்த சட்டத்தின் கீழ் ரத்து செய்ய முடியும் என்றும், மேலும் பதிவுத்துறை தலைவர் அவர்கள் மீண்டும் ஒரு சுற்றறிக்கை அனுப்ப வேண்டும் என்றும், அதில் இந்த சட்டம் அமுலுக்கு வந்த பிறகு, அதாவது பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு ஒரு மோசடி பத்திரம் ஏற்படுத்தப்பட்டு அது சம்பந்தமாக புகார் மனு வந்திருந்தால் அந்த புகார் மனுவை விசாரணை செய்வதற்கும் சட்டத்தின்படி அதனை ரத்து செய்வதற்கும் மாவட்ட பதிவாளருக்கு அதிகாரம் இருக்கிறது. அது சம்பந்தமான எந்தவித தடையும் கிடையாது என்றும் ஒரு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்றும் இந்த வழக்கில் மாண்புமிகு இரண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வானது பதிவுத்துறை தலைவர் அவர்களுக்கும் ஒரு உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேற்படி இந்த மனுதாரருடைய புகார் மனுவை விசாரணை செய்ய மாண்புமிகு இரண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வானது உத்தரவு பிறப்பித்து இந்த வழக்கை முடித்து வைத்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமே ஆனால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இன்னும் அதிகமான வீடியோக்களை உங்களுக்கு பதிவு செய்வதற்கு எனக்கு ஒரு உந்துகோலாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து லார்ஜர் பெஞ்சில் இருக்கக்கூடிய வழக்கை பற்றின விவரங்களை வீடியோவை பதிவு செய்கிறேன்.